வாழ்நாளெல்லாம் மனிதர்களுக்கும் சாத்தானுக்கும் அடிமைகளாயிருந்த நம்மை விடுதலையாக்க தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அடக்குமுறையை அழிப்போம், ஒழிப்போம். அடிமைத்தனம் இது காலம் காலமாக சில கயவர்களால் கட்டாயப்படுத்தப்பட்ட ஒன்று. தான் வாழ பிறர் வாழ்வை அழிப்பது என்று கூறலாம். எல்லோரும் இவ்வுலகில் வாழ பிறந்தவர்கள் என்ற எண்ணம் நமக்கு வேண்டும். அதுவே உயர்ந்த உயர்ந்த எண்ணம். ஆனால் சிலர் இதை புரிந்தாலும் புரியாதவர்கள் போல் இருந்து விடுகிறார்கள். அவர்களுக்கும் புரிய வைப்பது நமது கடமையும் பொறுப்புமாகும். ஃப்ரெட்ரிக் டக்ளஸ் பல்வேறு அமெரிக்க வெள்ளையர்களிடம் அடிமையாக பல கொடுமைகளை அனுபவித்தவர். காரணம், இவர் ஒரு ஆப்பிரிக்க கருப்பு மனிதர். அந்நாட்களில் வாய் திறந்து பேச முடியாதவர்களாக இந்த ஆப்பிரிக்க கருப்பர்கள் அடிமைகளாக்கப்பட்டிருந்தார்கள். சொல்லொன்னா வேதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டும் இருந்தார்கள். இவரால் அடிமைத்தனத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை. பொங்கி எழுந்தார். அங்கிருந்து தப்பித்து ஓடினார். விடுதலை ஒன்றே அவர் நோக்கமாயிருந்தது. இவர் பேச்சாற்றலில் சிறந்தவர், மிகுந்த புத்தி கூர்மை உடையவர். அடிமை எதிர்ப்பு சங்கத்தில் இணைந்து பேச்சாளரானார். ஆண் பெண் சமம், நாம் அனைவரும் சகோதரர்கள் என வீர முழக்கமிட்டு கோஷங்களை எழுப்பினார். அடிமைத்தனத்தினின்று மக்களை விடுவிக்க பல பத்திரிகைகளை துவக்கி அவற்றில் தம் கருத்துக்களை எழுதி மக்களை விழிப்படைய செய்து புரிய வைத்தார். கருப்பு இனத்தோரின் புரட்சி வீரனாக மாறினார். அனைத்திற்கும் மேலாக இவர் ஒரு சிறந்த போதகராக தம் பணியை திருச்சபையில் ஆற்றினார். கிறிஸ்து காட்டிய பாதையில் அனுதினமும் மக்களை நடத்தினார். சத்தியமாகிய இயேசுவை மக்களுக்கு கொடுத்து அவர்கள் விடுதலை வாழ்வுக்கு வழிவகுத்தார். சத்தியம்தானே விடுதலை தர முடியும். ஆப்பிரிக்க அமெரிக்கர்களின் விடுதலைக்கு வித்திட்ட இவர் இதே நாள் பிப்ரவரி 20 வெற்றி வாகை சூடி தேவபாதம் சேர்ந்தார். அன்பரே, சாத்தானின் அடக்குமுறையை அடக்க அணி திரண்டு செயல்பட முழங்கால்களை மடக்குவோமா? தன் முழுமையையும் ஈடுபடுத்தி சுயத்தை வெறுத்து செய்யும் பணியே அன்பு என்று கிரிப் தாமஸ் கூறுகிறார். ஆண்டவரே, என் முழுமையையும் உமக்கு அர்ப்பணித்து சமத்துவ சமுதாயம் படைக்க இதோ வருகிறேன், என்னை பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.